போட்டால் அந்த புதுக்கோட்டை பொண்ணு தான் இந்த வீட்டுக்கு போட்டால் அவளும் பள்ளிக்கூடத்துக்குள்ளே போயிருக்க மாட்டாள். அடி காட்டுல, நடு மாட்டுல, நுனி வீட்டுல. நெல்லாவும் இருக்கலாம், நெல்லாவும் இருக்கலாம், சோளமாகவும் இருக்கலாம், கம்பாகவும் இருக்கலாம், கேழ்வரகாகவும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் பயிரை அறுவடை பண்ணும்போது அடி கட்டையை காட்டில் விட்டுட்டோம், நடுவில் உள்ளதை கொண்டு வந்து மாட்டுக்கு போட்டுட்டோம், நுனியில் உள்ளதை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். இது அன்னைக்கு எனக்கு தூக்கம் தொலைஞ்சது. கிருஷ்ணகிரி மலை மேலே போட்டது வந்து என்ன செய்யப்படாதுன்னு வந்துச்சு. இங்கே புதுக்கோட்டையில் போட்டது என்ன செய்யணும்னு வந்துடுச்சு. இதுக்கு மேலே என்ன வேணும்? செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும். செய்ய வேண்டியதை செய்யலைனாலும் கெடு வரும், செய்யக்கூடாது செஞ்சாலும் கெடு வரும். ரெண்டையும் இந்த ரெண்டும் சொல்லிடுச்சு. பள்ளிக்கூடம் போகாத பொண்ணுங்க ரெண்டு பொண்ணுங்க சொல்லிட்டான்.